அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஞானதேவர் எழுதிய ஹரிப்பாட்டில் மூன்றாவது பாட்டு. அந்த பாட்டு என்ன, அதற்குண்டான விளக்கம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். ஸோ முதல்ல அந்த பாட்டு என்னன்னா, திர்குணகே அசார நிர்குணகே சார சார அச்சார விசார ஹரிப்பாட சகுண நிர்குண குணாச்சே அகுண ஹரிவீன மன வியர்த்த ஜாய அவ்யக்த நிராகார நாஹீஜ்யா ஆகார ஜெயதோனி சராசரி ஹரிசி பஜே ஞானதேவா தியானி ராமகிருஷ்ண மணி அனந்த ஜென்மோனி புண்ணியஹோய ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணக்கரி. ஸோ இதுதான் பாட்டு. அர்த்தம் என்னன்னா, திரிகுண அசார நிர்குணகே சார அப்படின்னா மூன்று குணங்கள் பொய்யானவை, குணங்கள் அற்ற அந்த குணாதீத தன்மையே உண்மையானவை அப்படின்னு சொல்றாரு. அப்ப குணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம், சாத்விக ரஜசு தமசு. அந்த சாத்விக ரஜசு தமஸ் அப்படிங்கிறது போய் குணாதீதனாகிய நிர்குணமாக இருப்பவனே மெய் அப்படிங்கிறார். அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு நடிகன் இருக்கிறான், ஒரு நடிகன் வந்து வில்லன் வேஷம் போடுவான், ஒரு நடிகன் வந்து ஹீரோ வேஷம் போடுவான், ஒரு நடிகன் வந்து காமெடி வேஷமும் போடுவான். ஸோ ஒரே படத்திலேயே அவனே வில்லனாகவும் காமெடியனாகவும் ஹீரோவாகவும் நடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த வேஷங்கள் என்பது பொய், அதுதான் குணங்கள். அப்ப எது உண்மை? அந்த நடிகன் என்பது உண்மை. அப்போ என்னிடம் குணங்கள் தோன்றுகின்றன, மறைகின்றன. அப்ப நான் சாஸ்வதமாக இருக்கின்றேன். அப்ப அந்த நான் தான் மெய். என்னிடத்தில் தோன்றும் அந்த தோற்றமாகிய அந்த குணங்கள் பொய் அப்படிங்கிறார். ஏன்னா சத்துவ குணம் வரும் நம்ம இப்ப வந்து கிளாஸ் கேட்கும்போது. அப்ப திடீர்னு கோவம் வந்துச்சுன்னா ரஜச குணம் வரும், திடீர்னு சோம்பேறித்தனம் மந்தத்தனம் வந்துச்சு உறக்கம் வருதுன்னா தாமச குணம் வருது. ஆனா அது எதுவுமே நிலையானதாக இல்லை, வருது போகுது வருது போகுது. ஸோ ஒன்று இது வரும் அது வரும் இது வரும், மாறி மாறி வந்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. அப்ப வந்து போய் கொண்டிருப்பது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? சரி, இந்த வந்து கொண்டு எதில் வந்து கொண்டு போயிருக்குன்னா என்னில், அந்த பரபிரம்மத்தில் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஸோ அந்த நானு தான் உண்மையாக இருக்க முடியும். அந்த நான்ல வந்து போய் கொண்டிருப்பது பொய்யாக இருக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்பிளைன் பண்றாரு மொத வரியில. சரிடா, இப்படி எல்லாம் நான் அனலைஸ் பண்ணி எப்படி சார அச்சார விசார ஹரிப்பாட இப்படி முழுமையாக அறிந்து தெளிந்து அனலைஸ் பண்ணி பூரிச்சு கிழிச்சு நான் எப்ப புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அவர் சூப்பரா சொல்லிட்டாரு, நீ பக்தியில் இருந்தால், பாவத்தில் இருந்தால், அந்த ஹரி என்று பாவத்துடன் உச்சரித்தால், ஹரி என்று பாவத்துடன் நினைத்தால், அந்த ஹரியவோ குருவையோ ஞானதேவரையோ கண்ணனையோ பாவத்துடன் நினைத்து உச்சரித்தால் உனக்கு எது நல்லது எது கெட்டது எது உண்மை எது பொய் என்பது தானாக புரிந்துவிடும். சிந்திக்க வேண்டாம், தானாக தெரிஞ்சிடும். ஸோ அது கண்ணன் தெரிய வச்சிருவான் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. அதனால வந்து இது அசாரா இது சாரா எப்படி நான் புரிஞ்சுக்கிறது, நிர்குண அந்த குண, எது சாத்விகம் எது ராஜஸ் எது தமசு, குணாதீதன்னா என்ன அப்படின்னு ரொம்பெல்லாம் புலம்பாத. பாவத்துடன் ஹரியை பாட். உட்காந்து ஒருத்தன் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கான்ல, உட்காந்து பயங்கரமா ஒருத்தன் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான்ல, இது நல்லது இது கெட்டது இது பிரம்மம் இது மாயை அப்படின்னு பயங்கரமா ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்கான்ல. ஒன்னும் ஆராய்ச்சிலாம் பண்ண வேண்டாம், பாவத்துடன் ஹரி சொல்லு, அவனை விட 100 மடங்கு எல்லாமே உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த வரி, சகுன நிர்குண குணாச்சே அகுண ஹரிவீனமன வியர்த்த ஜாய. ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான், சகுன நிர்குண குணாச்சே அகுண அப்படின்னு. அதாவது சகுனமாக இருக்கிறார். சகுன அப்படின்னா உருவத்துடன் இருக்கிறார், நிர்குண உருவற்றவனாக இருக்கிறார், குணாச்சே குணங்களுடன் இருக்கிறார், அகுண குணங்கள் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு. ஸோ அவன் குணங்கள் இருக்கிறானா குணங்கள் இல்லாமல் இருக்கிறானா, உருவத்துடன் இருக்கிறானா உருவத்துடன் இருக்கிறான்ட்டு ஒருத்தன் பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணி நாம் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாத்தட்டி கொண்டிருக்கிறான்னா, அப்படி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அவன் எங்க வருவான்னா பாவத்துடன் ஹரியை கூறுவதான் அதோட எண்டு ப்ராசஸ். எல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு அவனுக்கு ஒண்ணு தெரியும், அவனுக்குள்ள ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த ஃபீலோட பாவத்தோட ஹரி ஞானதேவா கண்ணா அப்படின்னு அந்த பாவத்தோடு அது கூறுவதற்கு தான் இவ்வளவு நேரம் அவன் ஆராய்ச்சி பண்ணான். இல்லை நான் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டேன் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு அந்த பாவம் இந்த ஹரிவீனமன வியர்த்த ஜாய. அப்படி பாவம் உன்னிலே இல்லை என்றால், ஹரி மனசுல இல்லை, ஹரி வீண மன மனசிலே ஹரி இல்லைன்னா மொத்தம் வேஸ்ட். நீ ஆராய்ச்சி பண்ணது வேஸ்ட்டு, நீ படிச்சது வேஸ்ட்டு, நீ வந்து அனலைஸ் பண்ணது வேஸ்ட்டு, நீ தர்க்கம் செய்தது வேஸ்ட்டு, நீ பேர் எடுத்தது வேஸ்ட்டு, புகழ் எடுத்தது வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட். நீ மிகப்பெரிய பிரவச்சன கர்த்தாவா இருக்கலாம், என்ன வேணாவா நீ இருக்கலாம். ஏன்னா அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்ட, அது சகுன நிர்குண குணாச்சே அகின அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல பிரம்மத்தின் அந்த உண்மை சொரூபத்தை அப்படி அறிந்து புரிந்து வேற லெவல்ல எக்ஸ்பிளைன் பண்ற. ஆனா அவர் சிம்பிளா சொல்றாரு, எல்லாம் பண்றப்பா, மனசுல பாவம் இருக்கா, ஹரிபக்தி இருக்கா, அந்த பக்தி இருக்கா, பாவம் இருக்கா, உன்னால பாவத்துடன் அவன் பேரை உச்சரிக்க முடிகிறதா, அது எதுக்கு அப்படின்னு கேட்டான்னா, இவ்வளோ நேரம் நீங்க ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் வேஸ்ட், தூக்கி குப்பையில போட்டு எதுக்கு இது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீ எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எங்க வர்றையோ அங்க பக்தன் அங்க உட்காந்துருக்கான். நீ இப்படி கூடி மூக்கை தொட்டு வர்றதுக்கு அவன் டைரக்டா இப்படி மூக்கை தொட்டிறான். நீ இப்படி ஐயையோ பல யோகாசனம் பண்ண வேண்டியது இருக்கு இந்த மூக்கை வந்து இங்க வந்து தொடுறதுக்கு. ஸோ ஆராய்ச்சி பண்ணி அனலைஸ் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி என்னடா பண்றேன்னா கடைசியில மூக்குக்கு தானே வர்றான். இவன் டைரக்டா பாவத்துடன் ஹரி எல்லாம் அவன் தான், எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் அவன் தான் பண்றான்ட்டு பாவத்துடன் அவன் என்னை காக்கின்றான், அவன் தான் எனக்கு எல்லாமே பண்றான் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல அந்த பாவத்துடன் அந்த ஃபீல்ல ஹரின்னு சொன்னா போதும். அவன் எப்படி இருக்கான், உருவுடன் இருக்கிறானா, உருவற்று இருக்கிறானா, அவன் பிரபஞ்சத்தை எப்படி இயக்குகின்றான், எது மாயை எது உண்மை எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். பாவத்துடன் ஹரின்னு சொல்லு, நீ டைரக்டா போயிட்ட. இவன் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரட்டும். இத்தனை ஆராய்ச்சி பண்ணி கடைசியில நான் எதுக்கு பாவம் எல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சேன்னு உட்காந்துருக்குது. பாவம் இல்லைன்னா மொத்தம் வேஸ்ட். பாவம் இருந்தா எல்லாமே நன்மை. அவன் ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் வந்துரும்ட்டார். சார அச்சார விசார ஹரிப்பாடு என்ன சொன்னாரு? பாவம் இருந்தா எல்லாமே வந்துரும். எல்லாம் தெரிந்து கொண்டு பாவம் இல்லைன்னா வேஸ்ட். அப்ப அந்த பாவத்தோட பவர் அவன் வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணார். பாவம் இருந்தா இவன் ஆராய்ச்சி பண்ண தெரிந்ததை விட 100 மடங்கு தெரிந்து கொள்வான். இவன் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான் சார் பல வருடங்களை ஆராய்ச்சி பண்ணி, ஆனா பாவம் இல்லைன்னா மொத்தம் வேஸ்ட்டுங்கிறார். அப்ப ஹரி இருந்தா எல்லாமே நன்மை, ஹரி இல்லைன்னா எல்லாமே வேஸ்ட். அந்த ஹரி எல்லாமே வேற உனக்கு கொடுத்துரும். எல்லாம் இருந்தும் ஹரி இல்லைன்னா வேஸ்ட்டு அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல எல்லாம் கொடுத்துருங்கிறாரு. ரெண்டாவது பார்ட்ல எல்லாம் இருந்தும் நீ சொல்லலைன்னா வேஸ்ட்டு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ இது ஹரிவீனமான வியர்த்த ஜாய சகுண நிர்குண குணாச்சய குண ஹரிவீனமான வியர்த்த அவ்யக்த நிராகார நாஹிஜ்ய ஆகார ஜெயதோனி சராசரி ஹரிசி பஜே அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி அவ்யக்தமாக நிராகார, அவ்யக்தம்னா அந்த பரபிரம்மம் பிரபஞ்சத்தை பிரபஞ்சமாக உருவெடுக்க முடியாமல் அந்த நத்திங்னஸ்ல இருக்கிற அந்த ஸ்டேட் அவ்யக்த நிராகார உருவற்ற நாகிஜ்ய ஆகார எதுவுமே இல்லாமல் இருந்து இல்லாமல் இருக்கின்றான், இருக்கின்றான், உருவுடன் இருக்கின்றான், உருவற்று இருக்கின்றான், இல்லாமல் இருக்கின்றான், எத்தனையோ வகையில் அவன் இருக்கிறான் இல்லையா? அப்படிப்பட்ட அவனை நீ மனசுல நினைத்து பாடு. ஆனா அப்படின்னா என்ன சொல்றாரு? எல்லாமே அவன் தான். உருவுடன் இருக்கிறது, உருவற்றுடன் இருக்கிறது, இல்லாமலே இருக்கிறது, இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதோ அவனை சொல்லிட்டு இருக்கான்லடா, எல்லாமே ஹரிதான்டா. ஸோ அவ்யக்த நிராகார நாகிஜ்ய ஆகார ஜெயதோனி சராசரி ஹரிசி பஜே. அப்போ அந்த ஹரியை நீ கொண்டாடு, அப்படிப்பட்ட அந்த ஹரியை வந்து நீ கொண்டாடு. அவன் எப்பேற்பட்டவன், எல்லாமுமாக இருக்கிறான். நீ இப்படி நீ எதை நினைச்சாலும் அவன் ஹரிதான். அந்த பாவத்தோட எல்லாம் அவன் தான். ஒரே வார்த்தையில முடிச்சிரு. அவன் உருவத்துடன் இருக்கிறானா, உருவம் இல்லாமல் இருக்கிறானா, குணத்தில் இருக்கிறானா, குணம் இல்லாமல் இருக்கிறானா, ரொம்பெல்லாம் யோசிக்காத, எல்லாம் அவன் தான். அப்படிப்பட்ட அந்த ஹரியை நீ கொண்டாடணும். ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஹரியோட பவரை சொன்னாரு. ஹரி இல்லைன்னா நீ எவ்வளவு வீக்னஸ்ன்னு சொன்னாரு. அப்பேற்பட்ட ஹரியை நீ கொண்டாடணும்ட்டு மூணாவது வரியில சொல்லிட்டாரு. நாலாவது ஞானதேவாமனே ராமகிருஷ்ணமணி அனந்த ஜென்மோனி புண்ணியஹோய அப்படிங்கிற ஞானதேவனாகிய நான் சொல்லுகிறேன், ராமகிருஷ்ணா என்கின்ற அந்த பாவம், அந்த நாமம் என் மனதிலே எப்படி வந்தது? அனந்த எண்ணற்ற ஜென்மங்களின் புண்ணியத்தின் விலையாக. அனந்த ஜென்மோனி புண்ணியஹோயா அப்படின்னா எண்ணற்ற ஜென்மங்களின் நான் செய்த புண்ணியத்தின் பலனாக ராமகிருஷ்ணா என்கின்ற பாவம் நாமம் என்னுள்ளே வந்தது ஞானதேவன் நான் கூறுகிறேன். சோ மறுபடியும் இம்பார்ட்டன்ஸ் சொல், நானே அடிச்சு சொல்றேன். ராமகிருஷ்ணா மணி எண்ணற்ற ஜென்மங்களில் செய்த, ஒரு ஜென்மம் இல்ல, எண்ணற்ற ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தின் விளைவு என் மனதிலே ராமகிருஷ்ணான்னு வந்தான். அப்ப அந்த ராமகிருஷ்ணாங்கிற அந்த பாவத்தோட வேல்யூ என்ன அப்படின்னு நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறத கடைசியில சொல்றாரு. அதனால அந்த ராமகிருஷ்ணா, ராமா, கண்ணா, கிருஷ்ணா, ஹரே ராமா, ஹரி, ஹரி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமத்தின் பவர் வந்து அவ்வளவு எளிதில்லை உனக்கு கிடைக்கணும்னா அந்த பாவம் அது எண்ணற்ற ஜென்மங்களின் செய்த புண்ணியத்தினால் இப்போ கிடைச்சிருக்கு. இப்ப எல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம், கிடைச்சிருச்சு, சும்மா கிடைக்கல. எண்ணற்ற ஜென்மத்தின் செய்த புண்ணியம், அதை வந்து வேஸ்ட் பண்ணிடாத, அதை அசால்ட்டா நினைச்சிடாத, அதை வேஸ்ட் பண்ணி அசால்ட்டா அலட்சியப்படுத்தி விஷயங்களை நோக்கி ஓடிடாத. இது எல்லாமே உனக்கு கொடுக்கும். அனந்த சரா, என்ன சொன்னா 4 வகையான முக்தியை கொடுக்கும். புக்தி முக்தி சாரின்னா செல்வங்களையும் கொடுக்கும், முக்தியும் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். ஸோ அதனால வந்து அவ்வளோ பவர்ஃபுல். ஆனா நீ எண்ணற்ற செய்த ஜென்மத்தின் புண்ணியம். இப்ப வந்து ஒருத்தன் வந்து பயங்கரமா அந்த பணத்தின் அருமை யாருக்கு தெரியும்னா உழைத்து சம்பாதிப்பவனுக்கு பணத்தின் அருமை தெரியுமா. ஒரு மாசம் ஃபுல்லா பயங்கரமா உழைச்சு உழைச்சு அந்த சம்பளத்தை வாங்கும்போது அதை ஈஸியாக வெளியில போட மாட்டாங்க.
அதான் இங்க சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து பையன் காலேஜ் படிக்கும்போது அப்பா வந்து ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு, டே அதை தூக்கி போய் இந்த கிணத்துல போட்டு வாடாங்கிறாரு. நேரா போறான், எதுக்கோ கிணத்துல போட சொல்றாருன்னு டமால்ட்டு கிணத்துல 100 ரூபா போட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் அவன் வேலைக்கு போறான், கடுமையா உழைச்சு சம்பளம் ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கிட்டு வர்றான். வாங்கிட்டு வந்தோன்னே அந்த சம்பளத்துல இருந்து ஒரு 100 ரூபா எடுத்துட்டு அதை போய் கிணத்துல போடு அப்படின்னோடனே, ஏன் நான் எதுக்கு கிணத்துல போடணும், என்ன கிணத்துல ஏன் போட சொல்றீங்க, அறிவு இருக்கா, அந்த வேல்யூ தெரியுமா, நீங்க எப்படி கிணத்துல போட சொல்லலாம், அதெல்லாம் என்னால போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபா வாங்கிட்டு கொண்டு போயிடுறான் பத்திரமா. ஆனா காலேஜ் படிக்கும்போது 100 ரூபா போட்டான், இப்ப 100 ரூபா போடலை. ஏன்னா இப்பதான் பணத்தின் அருமை தெரிந்தது. ஏன்னா உழைத்தான், கஷ்டப்பட்டான், சம்பாதிச்சான், அதனால் அது அருமை தெரிந்தது. இப்போ அதை வீணாக்க விரும்பல அவன். ஸோ பத்திரப்படுத்த நினைக்கிறான். அதே தான் இங்க சொல்றாரு, நீ வந்து எண்ணற்ற ஜென்மங்களின் செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த பாவம் இந்த நாமம் உனக்கு கிடைத்திருக்கு, அதை வீணாக்கிறாத, அதை அலட்சியப்படுத்திடாத, அதை சோம்பேறித்தனமாக இல்ல ஈகோல, ரஜசிக்குனா ஈகோ, தமசிக்குனா சோம்பேறி, அலட்சியம், அறியாமையில அப்படின்ட்டு அசால்ட்டை விட்டு தொலைச்சிடாத, இல்ல அகங்காரம் எல்லாம் எனக்கு தெரியும் நான் தான் எல்லாம் பண்றேன் அப்படின்ட்டு நாமத்தை விட்டுறாத. ஸோ அந்த பாவத்தை விட்டுறாத. பாவம் தான் எல்லாம், நீ எல்லாத்தையும் கத்துக்கிட்டு பாவம் இல்லைன்னா வேஸ்ட்டு, பாவம் இருந்தா எல்லாம் தானா கத்துக்கிருவ அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட அவனை நல்லா தூக்கி கொண்டாடு. ஏன்னா இது எண்ணற்ற ஜென்மங்களின் செய்த பலனால் வந்தது, அதன் அருமை தெரிஞ்சுக்கோ, வீணாக்கிறாத. நான் சொல்றேன், நான் செய்த எண்ணற்ற ஜென்மங்களாலே எனக்கு இந்த பாவம் கிடைக்குன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அவர் அருளால் அப்படின்னா அதை வந்து வீணாக்க கூடாது, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த நாலாவது வரி. ஸோ அதை வந்து நம்ம வந்து கடைபிடிச்சு எப்போதும் ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோண கரி அப்படின்ட்டு ஹரி ஹரின்று வாயால நம்ம வந்து வாயாலையும் மனசுலையும் எப்போதும் அந்த பாவத்தில் நிறைந்து அந்த எண்ணற்ற ஜென்மத்தின் புண்ணியமாக கிடைத்த அந்த நாமத்தின் பலனை அடைந்து எல்லோரும் ஆனந்தமாக இருக்கலாம்.